நீங்க பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் டான்ஸ் பண்ணிருக்கீங்க.
ம்
ஸோ இந்த படத்துலேயும் வந்து பசங்களுக்கு டான்ஸ் கற்றுக் கொடுக்குறீங்க.
ம் நான் அதான் முன்னாடிக்கும் சொன்னேன் பார்த்தீங்களா, பெரிய படம் சின்ன படம், பெரிய ஹீரோ அல்ல இல்லை, அதான் அது ஹீரோ சைட்லாம் பார்க்கல, இவங்களும் டான்ஸ் தான்.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
அது நான் அங்கே எப்படி சொல்லித்தரனோ அதே செல்லமாக இங்கே சொல்லித்தரேன். நல்லா கற்றுக்கிட்டாங்க, ரிஹர்சலோடு பார்த்து சூப்பராக கற்றுக்கிட்டாங்க. தெரியவே இல்லை இருக்கா டான்ஸ் ஆடாத மாதிரி தெரியல, நல்லா ஆடுறாங்க, எல்லாம் சூப்பராக ஆடுறாங்க. இன்னும் அடுத்தடுத்த படத்தில் நல்லா ஷைனிங் ஆகிடுவாங்க கண்டிப்பாக.
வருஷம் இந்த படத்துல டான்ஸ் கோரியோகிராஃப் பண்ணீங்கல்ல, எவ்வளோ பசங்க வெளியே இருந்து எடுத்திருக்கீங்க, இல்லை உங்க டீமே எடுத்திருக்கீங்களா? ஏன்னா லாஸ்டா லியோ படத்துல வெளியில இருந்தெல்லாம் டான்ஸரை கூப்பிட்டு இன்னும் பணம் தரலன்னு சொல்லிட்டு வெளியில புலம்பிட்டு இருக்கானுங்க.
ஆ ஆமாம்
நடனத்துக்கு ஒரு சங்கம் வேற வச்சிருக்கீங்க, டான்ஸ் யூனியன் இருக்கு, இது வரைக்கும் எதுவும் தகவல் கொடுக்கல.
ஆமாம் ஓகே.
ஸோ உங்க மூலியமா ஏதாவது கொடுப்பீங்களா, இல்லை இந்த படத்துல டான்ஸ் ஆடுறவங்களாம் கரெக்டாக பேமெண்ட் கொடுத்தாச்சா?
அது வந்து 2000 பேருன்றது எங்கள் யூனியன்லேயே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் யூனியன்லேயே 800-900 பேருக்குள்ளே தான் இருக்காங்க. டைரக்டர் ஆசைப்பட்டது விஜய் சார் வச்சு பெருசாக பண்ணும்போது 2000 பேர் போனாங்க. அதுக்கு என்னென்னா எங்கள் டான்சர்ஸ்லாம் காசு கொடுத்தாச்சு. இந்த நான் நம்பர் டான்ஸ் வந்தாங்கல்ல, அவங்க யார் மூலியமாக வந்தாங்க? இப்போ நீங்கள் வந்தீங்க, நீங்கள் யாரோ சொல்லி தான் வந்திருப்பாங்க, உங்களுக்கு ஒரு லீடர் இருந்திருப்பாங்க, அவங்கக்கிட்ட தான் கேஷ் போச்சு. அங்கே கை மாற்றுறதுல மிஸ்டேக் ஆகிட்டு நம்ம யூனியன் பேர் தான் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு தவிர மற்றபடி இப்போ போயிட்டு எல்லாத்தையும் முடிச்சிடுவாங்க. ஸோ அதில் இதில் வந்து இது ஒரு க்யூட்டாக ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. இதுக்கு நிறைய டான்ஸ் தேவையில்லை. அவர் கேட்டது எவ்வளோ வேணும்னு கேட்டது, இல்லை வேணாம் சார், எனக்கு ஒரு 20 இருந்தால் போதும்னு சொல்லிட்டு ஒரு 20க்குள்ளே வச்சு பண்ணோம். அந்த
ஆக்டர் எல்லாமே வெவ்வேறு ஹீரோவா அனு பண்றாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஹீரோவே இருக்கிறாங்க. நீங்களும் இப்போ டான்ஸ் மாஸ்டர் வந்து ஹீரோவா ஒரு படம், அந்த ஹீரோ மேல அந்த அளவுக்கு என்ன சார் ஆர்வம்? எல்லாருமே அங்கங்க வேலையில பார்த்தா நம்ம தமிழ் சினிமா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கஸ்டா செயல்படும்.
ஆமாம்
ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே ஹீரோவா ஆக்ட் பண்ணா அது என்ன கான்செப்ட்?
நீனே ஹீரோ ஆகலாம் நாளைக்கு, நீனே ஹீரோ ஆகலாம்.
ஆமாம்.
ஏன் இதில் என்ன, எல்லாருமே நிற்கிற அத்தனை பேரும் ஹீரோ தான். நீங்கள் யாராவது ஒரு ஆள் சொல்லுங்கள், நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் சினிமா விட்டு ஒன்லி ஃப்ரெஷ்ஷுக்கு மட்டும் சொல்லுங்கள். நான் இந்த நிமிஷத்தில் என்ன சொல்கிறேன், எல்லாருமே ஹீரோ தான். நீங்களும் ஹீரோ தான். இந்த இப்போ பையன் மோகன்குமார் போட்டு இவர் ஹீரோ, எல்லாரும் ஹீரோ தான். அந்த அவங்கவுங்களுக்கும் அந்த வாய்ப்பு வரும்போது பயன்படுத்தினா ஜெயிக்கணும். அதான் என்னுடைய எண்ணம். இந்த பேசுகிற ராபர்ட் சார்.
அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஃபஸ்ட் ஹீரோ அப்பான்னு சொல்கிறோம்ல, அங்கேயே ஆரம்பிச்சிச்சு என்னோடய ஃபஸ்ட் ஹீரோ அப்பான்னு. அந்த ஹீரோன்றது நம்மளோட கற்பனையிலையும் சரி நம்மளோட நேர் வாழ்க்கையும் நடந்துகிட்ருக்கு. அப்போ அப்பாவுக்கு என்ன ஆசை இருக்குன்னா, பையன் வந்து குரூப் ஆட்டிருந்தேன், அப்பாவில் என்னடா பையன் பின்னாடி ஆட்டிருக்கான், எப்போ முன்னாடி வருவேன்னு. ஸோ அப்பாவோட ஆசையை நிறைவேற்றிட்டு இருக்கோம். அப்புறம் முன்னாடி ஹீரோ கற்றுக் கொடுக்குற டான்ஸ் மாஸ்டர் ஆயாச்சு. நம்மளுக்கு என்ன அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும், அப்பா என்ன நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டான். ஸோ நான் ஹீரோ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணல, வில்லனாகவும் ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன், ஹீரோவும் பண்ணிருக்கேன். அதுக்கு மேலே என்னோட நான் லவ் பண்ணுற டான்ஸ் மாஸ்டர் ரொம்ப லவ் பண்ணிருக்கேன். இதுதான்.
ராபர்ட் மாஸ்டர், நீங்க படம் பண்றது எல்லாமே வந்து சின்ன சின்ன புதுசா ஒரு டேரக்டருக்கு, சாரி சின்ன இல்லை, புதுசா ஒரு டேரக்டருக்கு மட்டும் சான்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி, இல்லை இது பாதிப்புன்னு ஒன்று இருக்குல்ல.
ஏன், என்ன காரணம்?
எனக்கு வந்து நிறைய படம் எனக்கு டைரக்டர் சொல்லி இப்போ ரீசெண்டாக பெரிய பெரிய 2 படம், அது சொல்ல வேணாம் அவங்க பேர், டைரக்டர் சைடில் வந்து ஓகே சொல்லி கதை சொல்லி நான் ஓகே சொல்லிட்டேன். ஹீரோ சைட்லேருந்து மாஸ்டர் வேணாம்னு சொல்லி என் காதில் வந்துச்சு. அப்படி எப்படி நான் வாய்ப்பு நான் அவங்க நான் தேடி போகல, நான் இந்த மாதிரி புது டைரக்டருக்கும் புதுசு நான் கொடுத்துட்றேன், மக்கள் என்னை தூக்கி விடுவாங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் அப்படி ஒத்துக்கிறேன்.
சார், ராபர்ட்
இந்த மாதிரி சிம்புவோடைய டான்சிங்ல இருப்பாரு.
அவன் கேட்டேன், ஏய் நீ முன்ன வா, நீ வா.
இப்ப சிம்பு சார் கூட இல்லையா?
சிம்பு இல்லையே, அதுக்காக வெயிட்டிங். நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். மச்சி வந்துடுறேன் மச்சி, ஒரு கொடுக்கணும். ஏன்னா என் வாழ்க்கை ஏற்ற கத்தி அவன் தான். ஸோ அவர் வந்தால் தான் நான் பண்ண முடியும். மற்ற ஹீரோஸ் இப்போ நல்லா பாருங்கள், இப்போது தமிழ் இண்டஸ்ட்ரியில் யார் ஆடுறாங்க வரலோடு சொல்ல முடியாது. தெலுங்கு எல்லாம் ஆடிட்டுருக்காங்க, ஹிந்தியில் எங்கேயோ போயிட்டுருக்காங்க. வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக பண்ணலாம்.